இந்த உலக வாழ்க்கையே ஒரு சோதனை தான். இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையில இறைவனால சோதிக்கப்படுறாங்க. காரணம் இல்லாம நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு சோதனையும் கஷ்டமும் இறைவனால கொடுக்கப்படுறதே இல்லை. ஏன் இறைவன் சோதிக்கிறான்? இந்த கேள்விக்கு ரெண்டே பதில் தான். ஒன்னு, இறைவன் தான் விரும்புறவங்களை சோதனைகளை கொண்டு பக்குவப்படுத்துவா, அல்லது இறைவன் தான் விரும்புறவங்களை சோதனைகளை கொண்டு தண்டிப்பா. எனக்கு வரக்கூடிய சோதனைகளும் கஷ்டங்களும் இறைவனின் பக்கம் என்னை நெருக்கமாக்கினா இந்த சோதனை இறைவனால கொடுக்கப்பட்ட அருள். எனக்கு வரக்கூடிய சோதனைகளும் கஷ்டங்களும் இறைவனை விட்டு என்ன தூரமாக்கி இன்னும் பாவங்களின் பக்கம் என்னை நெருக்கமாக்கினா இந்த சோதனை இறைவன் எனக்கு கொடுக்கிற தண்டனை. சோதனைகள் வரும்போது நம்ம நம்மளை கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி இதுதான்: இந்த சோதனை இறைவனின் பக்கம் என்னை நெருக்கமாக்குதா அல்லது தூரமாக்குதா? நெருக்கமாக்குனா இறைவனால கொடுக்கப்பட்ட அருள் அது, தூரமாக்குனா இறைவனால கொடுக்கப்படுற தண்டனை அது.